ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். மாதா பிதா குருவின் பாதம் பணிந்து ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் வழங்கும் சனி பகவானின் வக்கிர பலன்கள் என்ற தலைப்பில் எனக்கு பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. நான் பேச உள்ள தலைப்பு சிம்மராசி. சிம்மராசிக்கு சனி பகவானின் வக்கிர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் நட்சத்திரம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன் பொருந்தும். இப்போ சனி பகவான் வக்கரம் அப்படிங்கிறது திருக்கணித முறையில் ஆனி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 13/7/2025 முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 28/11/2025 வரை வக்ரம் பலன்கள் உள்ளது. இப்போ வக்ரம் அப்படின்னா ஜோதிடத்தில் வந்து வக்ரங்கிறது கிரகங்கள் வந்து நேரடியாக சஞ்சாரம் செய்யாமல் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும் நிலை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். உண்மையில் வந்து கிரகங்கள் பின்னோக்கி செல்வதில்லை. ஆனால் பூமியிலேருந்து பார்க்குறனப்ப அந்த கிரகங்கள் சுழற்சி மாறுபட்டு பின்னோக்கி வர மாதிரி தெரியும். இதையே கிரகங்களின் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வக்ரம் டைமில் நல்ல பலன் கொடுத்து கொண்டு இருக்க கிரகங்கள் ஒருவேளை நல்ல பலன் கொடுக்காமல் இருக்கலாம். தீய பலன்கள் கொடுத்து கொண்டு இருக்கும் கிரகங்கள் சில டைம் நல்ல பலன்கள் கொடுக்கும் அல்லது தீய பலன்களை செய்யாமல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சனி பகவான் ஒரு ராசி கட்டத்துக்கு 2.5 வருஷத்துக்கு பயணப்படுறாரு. அதில் வந்து ஒரு சில மாதங்கள் இந்த மாதிரி வக்ரம் மாறுறாரு. இந்த வக்ரம் மாறுறதுனால இப்போ சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். ஏற்கனவே உள்ள கோச்சாரத்தின்படி கேது பகவான் சிம்ம ராசிக்கு பல்வேறு அனுபவங்களை கொடுத்து கொண்டிருப்பார். அது கூடயே சேர்ந்து இப்போ சனி பகவான் வக்கர நிலையுமே சேர்ந்து சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்வில் பல்வேறு திருப்பங்கள் நடைபெற வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டமச்சனி அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த அஷ்டமச்சனி என்ன பண்ணும் அப்படின்னா உடல் நலத்தில் அக்கறையை தூண்டும். அப்படின்னு என்னென்னா நம்ம உடல் ஹெல்த்தில் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா, அதாவது எனக்கு உடல் நலத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறது பயத்தை கொடுக்கும். அந்த மாதிரி இதில் வந்து இப்போ நம்ம போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு செக் பண்ணுவோம். ஆனால் எந்த இதுவுமே இல்லைங்க, கம்ப்ளைண்ட்டே இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வக்கர நிலைமையில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நல்ல தீர்வு கிடைக்குன்னா நம்ம உடம்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை வந்துடும். அதுபோக உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வக்கர காலங்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் அந்த முன்னேற்றத்தை அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம இறை வழிபாடுகளை முறைகளையும் இந்த ட்ரீட்மெண்ட் முறைகளையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம உடல் நலத்தை சீக்கிரம் முன்னேற்றம் அடைய வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கலாம்.
இந்த சனி பகவான் வக்ர காலத்தில் சிம்மராசி ஜாதகக்காரங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் முடிவாகும். அதே சமயம் அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்கனால திருமணம் முடிவான உடனேயே திருமணத்தை செய்து கொள்வது, திருமணத்தை முடித்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதனால் பல்வேறு விளைவுகள், தடை தாமதம் போன்ற விளைவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. எனவே காலதாமதம் செய்யாமல் இந்த காலகட்டங்களில் திருமணம் நிச்சயம் பண்ணாவே உடனே திருமணம் செய்து வைக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த வக்ர பயிற்சி வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுய பரிசோதனை காலம் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த சிம்மராசிக்கு சனி பகவான் வந்ததுக்கப்புறம் ஏதாவது நம்ம வேலைகள் செய்யாமல் விட்டுருக்கோம்ல, அந்த வேலைகள்லாம் இந்த காலகட்டங்களில் நடைபெறும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, 2ஆம் இடம், 5ஆம் இடம், 10ஆம் இடம், அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், புத்திரபாக்கியம், பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். இதில் வந்து இப்போ இந்த குடும்பம் தொடர்பான இடத்துல வந்து ஏதாவது இடமாற்றம், ஒரு புது வீடு வாங்குறது, இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டிருந்தாலோ, அல்லது குழந்தைகளுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் போன்ற செயல்பாடுகளில் வந்து ஒரு ஆர்வம் வச்சுருந்தாலோ, அல்லது தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான முதலீடு, அல்லது ஒரு புதிய ஆர்டர்னால் ஒரு புதுசாக ஒரு ஆர்டர் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் ஓகே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுபோல் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க போக முடியாமல் இருந்திருக்கும். இந்த வக்கர காலகட்டத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போவதற்கு வாய்ப்பு வரும். அதனை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இந்த வக்கரமான காலகட்டம் அப்படிங்கிறது வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு பல சோதனைகளை கடந்து நன்மை அளிக்கும் அப்படிங்கிறதை நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். இது வந்து இது வரைக்கும் கொஞ்சம் எனக்கு வந்து சிம்ம ராசிக்கு வந்து கொஞ்சம் சனி பகவான் பயிற்சி வந்து கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு சாமி கும்பிட்றது, 3, 5 அல்லது 8 தீபம் போட்டு கும்பிடலாம். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் அதேமாரி 3, 5, 8 எண்ணிக்கையில் ஏற்று வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதேமாதிரி மாதத்துக்கு ஒரு டைம் 3வது சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுவதற்கு உண்டான நல்லெண்ணெய் 1 லிட்ரு, 1/2 லிட்ரு அந்த மாதிரி தானம் கொடுக்கறது. தானம் கொடுத்துட்டு வெற்றிலை மாலைன்னு சொல்லுவாங்க, அந்த மாலை போட்டு சாமி கும்பிட்றது நமக்கு தொழில் வெற்றி, காரிய வெற்றியை கொடுக்கும். பொதுவாக ஒரு கிரகம் ஒரு ராசி கட்டத்தில் எந்த அளவு வலிமையாக இருக்கிறதோ அதன்படியே அந்த ஜாதகருக்கு முழு பலன்கள் கிடைக்கும். வலிமை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ராசி கட்டத்தில் 9 பாதத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், அதாவது டிகிரி வைஸாக 0லேருந்து 30 டிகிரி வரைக்கும் இருக்குது. அந்த 30 டிகிரியில் ஒரு 15க்கு மேலே இருக்கிற கிரகங்கள் நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த கிரகம் அந்த ஒரு ராசி கட்டத்தில் இருக்கிறது அப்படின்னா அது நட்பு வீடா, ஆட்சி வீடா, பகை நீசம் வீடா என தெரிஞ்சு தான் அந்த ஒரு கிரகம் நன்மையை கொடுக்குமா தீமையை கொடுக்குமா அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். இப்போ சிம்ம ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே சனி பகவான் நன்மையை செய்வார், எல்லாத்துக்குமே தீமையை செய்வார் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு அருகில் இருக்கிற ஜோதிடர்கள்ட்ட போயிட்டு தெளிவான பலன் கேட்டு வாழ்வில் எளிய முறையில் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வளர்க பணமுடன். எனது பெயர் Nalvakku Nagarajan. Mobile number 97896989.